இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூற்றி ஒன்றாவது பிறந்த நாள் காணும் இசை வேந்தர், மக்கள் இசை செல்வம், உலகம் புகழும் இசை வேந்தர், ரசிகர்களின் நெஞ்சங்களிலே கம்பீரமாக அமர்ந்து புன்னகைத்து கொண்டிருக்கும் முருகன் அடிமை தி லெஜண்ட் டிஎம்எஸ் ஐயாவின் புகழ் ஆயிரம் ஆண்டுகள் வளர்ந்து விளங்கும், விளங்கிக் கொண்டே இருக்கும். இனிய தமிழை, இசையை உலகம் மகிழ வாழ்நாள் முழுவதும் பாடியவர் டி எம் எஸ் ஐயா அவர்கள். பத்து நடிகர்களுக்கு பத்து குரலில் பாடிய பன்னிசை பாடகர். முருகனின் பாடல்களை அழகு தமிழில் பாங்குடன் பாடி பல்லாயிரக்கணக்கானோரை முருக பக்தர்களாக மாற்றிய இசை மாமேதை நம் தெய்வ பாடகர். வழிப்பயணிகள் அவர் அமுத குரலை கேட்டால் நின்று இசை தேனை பருகிச் செல்வதை நான் கவனித்திருக்கிறேன். அவர் நடித்த படங்களை திரையிலே கண்டு ரசித்தவை எத்தனை எத்தனை. அவரின் பாடல்களுக்காக ரசிகர்கள் பார்த்து ரசித்த திரைப்படங்கள் எத்தனை எத்தனை. அவர் பாடிய பாடல்களிலே ஓரிரு வரிகள் என் இசை அறிவுக்கு எட்டிய வகையில்: நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே, நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே, அறிவாய் மனிதா உன் ஆணவம் பெரிதா, அறிவாய் மனிதா உன் ஆணவம் பெரிதா, ஆலவாயனோடு பாட வந்தவனின் பாடும் வாயை இனி மூட வந்ததொரு பாட்டும் நானே, பாவமும் நானே. தன் இசை வேதத்தால் ரசிகர்களை தன் காந்த குரலால் இழுத்து கட்டி போட்டவர் டி எம் எஸ் ஐயா அவர்கள். நாளும் அவர் பிறந்த நாளாக கொண்டாடும் ஐயாவின் இசை பக்தர் சிங்கப்பூர் திரு திராவிட செல்வம் அவர்களுக்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களுமே டி எம் எஸ் ஐயாவின் பிறந்த நாள் தான். அவர் புகழ் மணக்க தினமும் அவரின் பாடல்களை பதிவிடுவது சான்று. வாழ்க டி எம் எஸ் ஐயாவின் புகழ். தொடர்க திரு திரா சிங்கப்பூர் திராவிட செல்வம் அவர்களின் பணி. அன்பன் பி கனக சிதம்பரம், கோபிச்செட்டிப்பாளையம். நன்றி.